செம்மையான வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோயில் பஸ் ஸ்டாண்டு பின்னாடி சேரன் நகர் இந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்குங்க. ரெண்டு வீடு ரெடி ஆகிட்டுங்க. சின்ன சின்ன வேலைக்கு பெண்டிங் இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. நம்ம ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாரு. அது விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. ரெண்டரை சென்டில் கட்டின பில்டிங்க. கிழக்க பஸ் சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க வீடு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் என்ன பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணியிருக்கோங்க. அந்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உறவினருக்கும் இது வந்து உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி வீடு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வீட்டுக்கு எண்பது பர்சன்ட் லோனு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. லெஃப்ட் சைடில் டெப்ஸு டெப்ஸு கீழே உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நிலவு தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து கேப் விட்டுருக்காங்க உங்களுக்கு காத்தோட்ட வசதிக்கு. கிச்சன் வந்து உங்களுக்கு நல்லா பெருசாகவே இருக்குங்க. எட்டுக்கு பதினொன்று சைஸில் ரேக்கெல்லாம் போட்டு நல்லா பக்காவாக ஃபினிஷிங் இருக்குங்க. டிவிக்கு வந்து கிரானைட்டில் பண்ணி வச்சுருக்காங்க கபோர்டு ஒர்க் மாதிரி. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. அட்டாச்சோட கொடுத்துருக்காங்க. எல்லா ஆப்ஷனுமே வந்துடுங்க. வாஷ் பேசன் முத கொண்டு வந்துடுங்க பாத்ரூமில். இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் இருக்குங்க. அதுக்கு அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீன் நம்பர் கூப்பிடுங்க. நன்றி.